ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அப்பு வந்து இன்றைக்கி மேகி செய்யணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுருந்தான். நான் செய்கிறேன் நான் செய்கிறேன்னு சொல்கிறான். அதனால் ஒரு சின்ன பாக்கெட் மேகி மட்டும்தான் இவனுக்காக மட்டும் செஞ்சு காட்ட போகிறோம். உங்கள் எல்லாருக்கும் செய்ய தெரியும், இருந்தாலும் இவனுக்காக இந்த மேகி செய்ய போகிறோம். பாருங்கள், நீ பற்ற வைக்கக்கூடாது.
ம்.
இது அதோட உக்காந்திங்கன்னா உனக்கு பெஸ்ட் அவன். ம்.
சொல்லு.
ஸ்லோவாக ஊற்று. ஆ, சொல்லு, நீயே சொல்லு.
1, 7, 10,
ம்.
10, மேகி போட்டு போயா.
ம்.
ஃபஸ்ட்டு ஆட் பண்ணி போயோ.
ம், போதும் போதும் போதும்.
இப்போ மேகி ஆட் பண்ணி போயோ.
ம், இதுக்கு தான் கொட்டு. இல்லை, அப்படியே கொட்டு, கிண்ணத்தோட கொட்டு கொட்டு. ம், போதும் போதும், தண்ணி தர சாசி
மேகி இங்கே எது ஆயோ மேலே
இல்லை இல்லை, சோழக்கூடாது. கடாய் ஆசைது தெரில.
ம்.
போதும், அது மாதிரிலாம் பண்ண.
இப்போ மேகி எது நிறுத்திட்டு சாப்பி சாப்பி ஏந்தி ஏந்தியா.
ம், இப்போ மேகி ரெடி ஆயிடுச்சுன்னு அப்போ ஸ்டவ்வை நிறுத்திட்டான். இப்போ சாப்பிட போகிறான். செய்த மேகி சூப்பராக இருக்கா? சூப்பராக இருக்கா பாரு அப்போ.
கேக்குது நீ பார்த்துன்னு போய.
இருடா. ம். போ.
2 minutes Maggi ஏந்தி.
அது இரு.
அம்மி.